அவ்வளவு நச்சு வாய்ந்த பொருள் நம்ம பிளாஸ்டிக்ல இருக்கு. நிறைய பேர் ஹோட்டல்ல வாங்கிட்டு வருவீங்க, சாப்பிட்டு அந்த பே அந்த லீஃபை பனானா லீஃப் உள்ள வச்சு அந்த பிளாஸ்டிக் பேக்கை டை பண்ணி தூக்கி போட்டுருவோம். அந்த அனிமல்ஸ் தெரியுமாங்க? அந்த பிளாஸ்டிக்னு தெரியுமா? அந்த அனிமல்ஸ் தெரிஞ்ச அந்த ஃபுட்டுடைய ஸ்மெல் தெரியும், வேஸ்டுடைய ஸ்மெல் தான் தெரியும். அது சாப்பிடும், சாப்பிட்டு என்ன ஆகும்? இறந்துடும். மனிதன் தோன்றுவதற்கு முன்பாகவே பூச்சிகளும் பறவைகளும் விலங்குகளும் தோன்றியது என்பது உள்ளார்ந்து நீங்க யோசித்து பார்க்க வேண்டும். இப்ப சமீபத்தில் நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல வெள்ளிங்கிரி ஹில்ஸ் ஒரு எலிஃபென்ட் செத்து போச்சு. அந்த எலிஃபென்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க டாக்டர்ஸ், வெட்டினரி டாக்டர்ஸ். அவ்வளவு பிளாஸ்டிக் கேரி பேக்ஸ். ஆறு அறிவு நமக்கு இருக்குது, நமக்கே அறிவில்லை. அந்த பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது. எவ்வளவு அவேர்னஸ் கொடுக்குறாங்க கவர்மெண்ட், எவ்வளவு அவேர்னஸ் கொடுக்குது நமக்கே தெரியல. அந்த ஐந்து அறிவுள்ள விலங்குகளுக்கு அது பிளாஸ்டிக்னு தெரியுமா? செத்து போச்சு. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும். சுற்றுச்சூழலை பாதுகாக்க தவறினால் மனிதன் தவறி விடுவான் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும்.